ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய ஃபேமிலியை நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அவங்களையும் ஃபேமிலியில் ஒரு மெம்பராக சொல்லுங்கள். Always welcome. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முக்கியமான நாள், அதுவும் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jayalalitha அவர்கள் பிறந்த நாள். அம்மா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட பிறந்த நாள் இன்னைக்கு. ஓகே, அவங்கள பற்றி என்ன பார்க்கணும்னா, வருஷம் வருஷம் பிறந்த நாள் வருது. ஓகே, ஒரு ரிமைண்டர் வேணும் இல்லையா நம்மளுக்கு, அவங்க இருந்தப்ப என்னென்ன பண்ணாங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க அஞ்சு முறை கிட்ட வந்து தமிழக முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்க முதலமைச்சராக இருந்தப்போ நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சில குறிப்பிட்ட விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த பெண் குழந்தை தொட்டில் திட்டம், அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாலிக்கு தங்கம், சில ஸ்கீம்ஸ்லாம் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஸ்கீம்ஸ் இன்னைக்கு வரைக்குமே வந்து அவங்க இல்லைன்னா கூட இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல நல்லா பதிஞ்சிருக்கிற ஒரு ஸ்கீம் தான். ஸோ அந்த மாதிரி அவங்க இருக்கிறப்போ நம்ம தமிழ்நாட்டோட உரிமைகளை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட விட்டே தர மாட்டாங்க. எனக்கு இது நடந்தே ஆகணும் அப்படின்ட்டு. இதில் முக்கியமான ஒரு விஷயம், இது ஸ்கீம்ஸ்லாம் விடுங்க, ஏதோ கவர்மெண்ட் மாறுச்சுன்னா கூட அந்த ஸ்கீம்ஸ்லாம் மாற்றி தான் ஆகணும். பட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது ஏடிஎம்கேல இருக்கவங்களுக்கு கூட நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். ஏன் வந்து அதை பற்றி அவங்களாம் பேச மாட்டாங்க அப்படின்ட்டு நானே சம்டைம்ஸ் யோசிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா வந்து பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை வந்து இல்லைன்னா ஒரு சட்டத்தை நிறைவேற்றணும் அப்படின்னா வந்து நிறைய பார்லிமெண்ட் மெம்பர்ஸோட ஆதரவு இருந்தால் தான் வந்து அதை நிறைவேற்ற முடியும். இல்லைன்னா வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அதை வந்து கிடப்பில் போட்டுருவாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி தான் பார்லிமெண்ட்டு, எல்லாம் என்ன சொல்கிறதுனா சட்டமன்றம், இதெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று அப்படியே கிடப்பில் போட்டாச்சு அப்படின்னா போட்டது போட்டது தான். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ டஃப்பான ஒரு விஷயம், ஒரு சட்டத்தை இயற்றணும், ஏதாவது ஒரு புது திட்டம் கொண்டு வரணும், அதுக்கு வந்து பார்லிமெண்ட்டில் உள்ள மெம்பர்ஸ்லாம் வந்து ஓட் பண்ணி ஓகே இதை நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் இவங்க எடுத்துகிட்டு வந்தது அறுபத்தி ஒன்பது சதவீத இட ஒதுக்கீடு, அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு லா கிரியேட் பண்ணி அதை யாராலையும் டச் பண்ண முடியாத அளவுக்கு கொண்டு வந்தாங்க இல்லையா, அது சூப்பரான ஒரு விஷயம் இல்லை. இது ஏடிஎம்கேல உள்ள பர்சன்ஸ் கூட சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம், பொது மீட்டிங் இதெல்லாம் பேசினாங்கன்னா பேச மாட்டேங்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு தான் எனக்கு தெரியல. இது ஒரு சூப்பரான விஷயம் இல்லை. அவங்க இது வந்து நார்மலாக தான் எடுத்துகிட்டு வந்து அது என்ன சொல்கிறதுனா இந்த ஷரத்துகள்லாம் இருக்கும், அதுக்கு கீழே கொண்டு வரணும். எல்லா எம்பிஸும் வந்து ஓகே இதுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஓட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். அந்த மாதிரி பண்ணாமல் நார்மலாக எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து சுப்ரீம் கோர்ட் கூட கேன்சல் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த எல்லா அதுவும் தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லி எல்லா எம்பிஸோட ஆதரவையும் வாங்கி அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இட இட ஒதுக்கீடை வந்து கொண்டு வந்தாங்கல்ல, அதெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு விஷயம். யாருமே அந்த மாதிரி எந்த ஸ்டேட்டுக்குமே இந்த ஒரு சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடெல்லாம் வந்து கிடையாது, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருக்குது. இது ஒரு சூப்பரான விஷயம் இல்லை, இதை கொண்டு வந்தது ஜெயலலிதா அவர்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி சில விஷயங்கள் பேசலாம். ஸோ அதான் இன்னைக்கு அவங்க பிறந்த நாள். ஸோ அதுக்காக தான் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் நிறைய பேசணும் அப்படின்னா வந்து பேசுகிறதா இருந்தால் சில பேரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து டிஎம்கேல கனிமொழி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஜெயலலிதாவை பிடிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக பிடிக்கும். அவங்க டிஎம்கே ஆப்போனன்ட் பர்சனாக இருந்தால் கூட எனக்கு ஜெயலலிதாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நம்ம முதலமைச்சர் இப்போ தற்போதைய முதலமைச்சர் மு க stalin அவர்கள்கிட்ட, அவர்களோட ஒய்ஃப் துர்கா stalin அவர்கள்கிட்ட கேட்டால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஜெயலலிதாவோட தைரியம் அது ரொம்ப பிடிக்கும். ஏன் நம்ம முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, அந்த அம்மாவோட தைரியம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து அவங்களோட தைரியம் ரொம்ப பிடிக்கும். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா? ஸோ அதனால ஃபைன், நிறைய வழக்குகள், நிறைய என்ன கோர்ட் ஏறி இறங்கி நிறைய விஷயங்கள் நடந்து ஒரு வழியாக ஒரு சாதனை, இரும்பு மங்கை சாதனை செஞ்சுட்டு இரும்பு மங்கையாக இருந்து வாழ்ந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம் நம்ம கூட. ஏன்னா நிறைய பேர் இப்போ ஒரு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக யாரோ ஒரு வீடியோஸில் கூட பார்த்தேன், என்னென்னா உங்களுக்கு இன்னைக்கு அரசியல்வாதியில் கருணாநிதி அவர்கள் இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை ஜெயலலிதா அவர்கள் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு ஜெயலலிதா இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ இருக்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து பண்ணுற கூத்துக்கெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க இருந்தால் தான் இவங்களெல்லாம் வந்து அடக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. அதுவும் இல்லாமல் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு பொண்ணு நார்மலாக பேசும்போது உங்களுக்கு திரும்ப கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு வரம் கேட்பாரு, அந்த வரத்தில் நீங்கள் யார் உயிரோட வரணும்னு கேட்டீங்க கேட்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க. அதாவது நம்ம ரிலேஷன் இருப்பாங்க இல்லையா, அம்மா அப்பா இல்லை நம்ம ரொம்ப நேசிச்சவங்க யாராவது, அந்த பொண்ணு ஒன்றுமே யோசிக்காம சடனாக எனக்கு ஜெயலலிதா அவர்கள் வரணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு தமிழ்நாடு இருக்க சில சுச்சுவேஷன்ஸை யாராவது கேட்டால் அந்த அம்மா இருந்திருந்தா இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இருக்காங்க, கலைஞர் கூட இருக்காரு, பட் யாரும் வந்து அந்த மாதிரி சொல்கிறது இல்லை. அந்த அம்மா இருந்தால் நல்லாயிருக்கும். இவ்வளோ ஏங்க முதலமைச்சர் மு க stalin அவர்களே என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, ஜெயலலிதா இந்த விஷயம் பண்ணியிருக்காங்க, ஒரு நல்ல விஷயம் அப்படின்ட்டு. ஸோ டிஎம்கே பர்சன்ஸே வந்து ஆட்சியில் இருக்கவங்க வாயில இருந்தே ஜெயலலிதா அவர்களோட பேர் வருது. ஆனால் ஒரு வாட்டி ஒரு மீட்டிங்கில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க என்னென்னா, ஒரு கம்பேரிசன் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜெயலலிதா அப்படின்ற பேர் இல்லாமல் அரசியல் பண்ணவே முடியாது அப்படின்ட்டு. அது என்னமோ உண்மையாக ஆக்கிட்டாங்கல்ல, ஜெயலலிதா அப்படின்ற பேர் அவங்க இறந்து எத்தனை வருஷம் ஆகி இருந்தாலும் ஜெயலலிதான்ற ஒரு பேர் இல்லாமல் தமிழக அரசியல் கிடையவே கிடையாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க ஒரு புரியாத புதிர், ஒரு புத்தகம் அப்படின்னு இருந்தாலும் மேலே மேலே அவங்கள பற்றி நம்ம பேசணும், அவங்கள தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வந்து அவங்கள பற்றி ஏதாவது ஆர்டிகல்ஸ், அவங்கள பற்றின வீடியோஸ் ஏதாவது இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்க தாங்க செய்யணும். ஓகே, எனிவே இன்னைக்கு அவங்க பிறந்தநாள் அதுவுமா அவங்கள பற்றி சில இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.